ஏ கைய வாருவேன் பாத்துருமா, நீ பாட்டுக்கு கையை கைய கூடாது, ஊடால கொடுத்துறாத, வாரிடுவேன், லவக்குன்னு வாரிடுவேன். காய்ச்சப்பாடு
ஒல்லியா சின்ன பிள்ளைய தான் வேணுமா? நான் என்ன உங்களோட குடும்பம் நடத்தவா போறேன்? இல்லை என்னோட நீங்க குடும்பம் நடத்த போறீங்களா? சின்ன பிள்ளையா நீ பிறந்த பிள்ளைய ஆஸ்பத்திரியில இருந்து தான் தூக்கிட்டு வரணும் நான். ஐயா உடம்பு ஊர்ச்சோர தின்னு ஊத்துறது என்னோட தப்பா கேட்கிறேன். நல்லா நானும் ஒல்லியாத்தான் இருந்தேன். கறி கிரிமா போட்டு என்னை உப்பு வச்சதே ஊருக்காக தானே. பஞ்சகத்தை உடம்பு என்ன செய்யறது? சரி இருக்கட்டும், என்னோட தொழிலை மட்டும் பாருங்க. நான் உங்களோட குடும்பம் நடத்தல வரல சாமி. ஏன் புருஷன் என்ன மிதிவாங்க முடியல. ஆமா தெரியல, ஒரு சில ஆளுக்கு பெத்து பெத்து கிடக்கும்னு நான் என்ன செய்ய? சரி பத்து பத்து பேருக்கு வணக்கங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா நீங்களா நல்லா இருந்தா அந்த இடத்துக்கு நாங்க வர முடியும். அப்புறம் என்ன நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறம்மா.
என்னடா
லாஸ்டா என் நாடகத்துல பார்த்தது.
ஏன்னா அடுத்ததான் மேலூர்ல செஞ்சோம்லண்ணா.
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு நாடகம் செஞ்சுச்சோமோ.
ஆமாண்ணா. சரி அப்புறம் வாங்க. அப்புறம் வரோம். நல்லா இருக்கீங்களா? அப்பா மௌனே, நம்ம பெத்த மௌன நல்லா இருக்கீங்களா? அப்புறம் குழந்தை நல்லா இருக்கீங்கன்னு தெரியும். நான் தைப்பூசத்துல எதுவும் வாய் கொடுக்க விரும்பல. ஏன்னா நான் முருக பக்த கொஞ்சம் விரதம் வேற இருக்கிறேன். நாளைக்கு எங்க ஊர்ல கும்பாபிஷேகம் வேற. நீங்க வாடு கும்பாபிஷேகம் எதுவும் பண்ணிடாதீங்க.
என் பேர் சரவணன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, உபாசம் பண்ணிக்கலாம்.
இல்ல ஒரு நோக்கமா தான் இருக்கிறேன்.
இவனே எப்ப எப்பதான் இருக்கேன், விடியறதுல என்ன செய்ய காத்திருக்கேன்னு தெரியல.
ஆமா நான் இல்ல சாமி.
ஓ,
அப்புறம் மைசூர்காரனே என்ன எல்லாம் பால்வாடி பக்கிகளா இருக்கீங்க?
அவர் ஏற்கனவே லவ்ல தான் ஒரு மாதிரியா இருந்து பாட்டை வேற போட்டு விட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காப்புல குர்ன்னு.
ஏனே பிப்ரவரி 14 லவ்வர்ஸ் டேக்கு அந்த நோக்கத்திலே இருக்கீங்க.
ஆமா அதேதான். ஆமா இப்பவே பொக்கையெல்லாம் வாங்கி வச்சுட்டாப்லையா.
இப்படி பால்வாடி டிக்கெட்டை போட்டு அப்புறம் லவ் வராம என்ன செய்ய உங்களுக்கு? சரி போலாம் புடிங்க. அண்ணே யூடியூப்ல அண்ணே அண்ணே
அவர் வெக்கத்தை பாரு வெளியில.
என்ன முக்காடை ஓட்டு குனிஞ்சிட்டாரு, மண்டையை கீழே கவுந்துட்டாரு.
நம்மள
ஓ முகரம் இதையும் போமா முதல்ல மூடிக்கிட்டுனா. ஏங்க அட ஏங்க உங்களை தாங்க உங்க முகத்தை உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்க. யோ ஓ வீட்டுல ஒழுக காதே கேட்காத இருக்கு.
ஐயா திருப்புங்க
சரி யூடியூப் எடுத்திருக்கும் அன்பு சகோதரருக்கு நன்றி நன்றி வணக்கம். போலாம் புடிங்க. சிவகாசி ரதியே
சிவகாசி ரதிகே சிரிக்கின்ற வெடிகே
இந்த கலை பாக்குது தாயி, இந்த கலை தாயி அம்மா இந்த கதை பார்த்தது தாயி, இந்த கதை சூரியதாயி சிவகாசி ரதியே
உனக்கு இந்த கரும்பா தாயே, இந்த கதை புரியாதாயே.
பாறையில துள்ளி பறக்க சத்தியான வருவானே காத்த கடந்து, பாறையில துள்ளி பறக்க சத்தியான வருவானே காத்த கடந்து, மரத்து மேலிருந்து கையை பார்த்து கட்டி விழுந்து நல்ல நேரம் பார்த்து தாமுடமா மாத்து தாலிய கட்ட போறேன்.
பார்க்கணும் மாமியார பார்க்கணும் ஒண்ணு சேர பார்த்தீரா.
அப்பாட்டி ஓட்டுனா பார்த்து பார்த்து சுத்துன இந்த பையன் சொல்லி போட்டேன். அந்த சொந்த கரு பக்கத்துல பாரு, ஐயா கதை சொந்த பேரு.
சிவகாசி
ஒரு பச்சக்கிளி பறக்குது இடுப்புல,
ஏ வத்திக்க வத்திக்க இடுப்புல,
ஒரு பச்சக்கிளி பறக்குது இடுப்புல. நான் பார்த்துக்கிட்டே பச்சைக்கிளி ராசா, அது முக பார்த்தேன் மலராத ரோசா. நான் பார்த்துக்கிட்டே பச்சைக்கிளி ராசா, அது முக பார்த்தேன் மலராத ரோசா. முன்னதான் முன்னதான் உமா முன்னதான் முன்னதான் வாய கொஞ்சம்
கும்மனதா கும்மனதா கும்மனதை கும்மரே.
நீ உன்னத்தோட வரியா அம்மா, ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா வரவா,
ரெண்டுல நீ ஒண்ணு தொட வர்றியா, ரெண்டுல நீ ஒண்ணு தொட வர்றியா,
ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா அம்மா, ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா வர.
ரெண்டுல நீ ஒண்ணு தொட வர்றியா.
என் புருஷா தரவா, என் கண்ணனா
மரியாதை துட்டு தரவா, ஏ மரியாதை துட்டு தரவா,
தரவா, என் கண்ணனா தரவா, தோசை சுட்டு தரவா, என் புருஷா தோசை சுட்டு தரவா.
ஏ தோசை துட்டு தரவா, என் பொண்டாட்டி தோசை துட்டு.
கொஞ்சம் பக்கம் ஏரியா உப்பு கட்டு வாரியா உன்னாட்ட புத்தாட்டா ஆட்டக்காரியா ஆனா புறாலுடா ஆட்டக்காரிடா என்னாட்டா என்னாட்டா ஆட்டக்காரிடா. அது எப்ப தப்புல அத்தா வத்தல வளைஞ்சிருக்கேன்டா நனைஞ்சிருக்கேன்டா. ஒன்னு சொல்லி கொத்தல வயசுக்குள்ள பப்புல வாழ்ந்திருக்கேன்டா பாஞ்சி காஞ்சிருக்கேன்டா. என்ன வேணா கட்டிக்கோ எத்தனை யோகத்தை என்ன வேணா கட்டிக்கோ எத்தனை யோகத்தை எப்ப கூட தப்புல. அண்ணே எவ்வளவு நேரம் வேகமா போறது?
சொல்லுங்க. ஆமா ஆமா.
ரெண்டு ஆட்டம் இழுத்து போடுங்க. ஆமா, கட்ட வண்டி கட்ட வண்டி கரையாணி கலண்ட வண்டி
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நானே தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிந்த வண்டி,
கட்ட வண்டி உத்திரமம்மா மாட்டிக்கிட்ட ரம்ம கட்ட வண்டி உத்திரமம்மா மாட்டிக்கிட்ட ரம்ம கட்ட வண்டி கட்ட வண்டி கரையாணி கலண்ட வண்டி நாலு தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அறிந்த வண்டி.
நானே தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிந்த வண்டி, நல்ல வண்டி.
நிக்குது காரு அத உரசி விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்குது காரு, அதை முடிச்சு விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்குது காரு அத உரசி விட்டது யாரு? கத்தரிக்கோ பம்பு வந்து
காதலிக்கும் பம்பு வந்து நான் தருவேன்.
ஒதுங்கி நிக்குது காரு, மாமா உரசி விட்டது யாரு?
ஒதுக்கி நிக்கிறது காரு, அதை ஒதுக்கி விட்டது யாரு?
காத்தடிக்க பம்பு ஒண்ணு.
ஆமா, அண்ணன்ட்ட தான் காத்தடிக்கிறதுக்கு பம்பு கேக்குறது.
என்னண்ணே?
அது என்ன முறைய மாத்திக்கல அண்ணங்கிறியா, அப்புறம் ஏன்ட்ட போய் காத்தடிக்க பம்பு?
இல்ல நீ இல்லண்ணே, நீ நான் தங்கச்சி சொல்றேனே, காத்தடிக்கிற பம்பு வேகமா தரேன்ற, உனக்கு வெக்கமான எதுவுமே இல்லையா?
நீ தான் அப்புறம் அண்ணன்ட்ட கேட்கும் போது அப்புறம் அப்புறம் அண்ணன் என்ன செய்வேன், சும்மா இருப்பனா?
ஆமா,
எனக்கு எனக்கு அப்புறம் கிளம்பும்ல, நானும் அடிக்கணும்னு வர்றேன்.
நீங்களும் ஆம்பளை தானே, உங்களுக்கு வரும் இல்ல?
ஆமா, நான் இல்லைன்னா என் தம்பியை கூட வர சொல்றேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
எந்த தம்பிய முகர கட்டைய பாரியா? ஏய் இல்ல, நீ எதுவும் கொஞ்சம் நாக்க தொங்க விட்டு அலைவ போல இருக்கிற. ஐயா சிச்சி சிச்சி சிச்சி, எனக்கு அது எனக்கு புடுக்கல.
ஆஹா, யாருக்கு புடுக்கல?
அதுக்கு அது பிடிக்கல.
எனக்கு ஒப்பவே இல்ல.
என்ன சொல்ற? பனி நேரத்துல அப்படித்தான் இருக்கும். சரி அண்ணே, அண்ணே, ஏன் அண்ணன்னா நம்ம என்ன புள்ள பாத்துக்க முடியாதா?
என்னம்மா அதெல்லாம் உண்டு.
என்னத்த மானங்கட மரியாதையா இருக்குது வா.
நீ தானம்மா சொல்ற, நான் எங்கம்மா சொல்றேன்?
அண்ணே, நீங்க உங்க பொண்டோடைய பப்பிய, நான் என் புருஷனோட புள்ள பப்ப, அதை தானே சொல்றேன்.
சரி, அதத்தே நானும் சொல்றேன்.
நம்ம ரெண்டு பேத்துக்கு பாத்தீங்கன்னா மாசியில கல்யாணம்.
ஆமா, என்ன எத்தனை தடவை கல்யாணம் பண்றது?
ஆமா. ஐயோ என்ன உங்களுக்கு உங்க பொண்டாட்டியோட கல்யாணம், எனக்கு பொண்டாட்டி என் புருஷனோட கல்யாணம்.
எத்தனை தடவை? அதத்தே நானும் சொல்றேன், எத்தனாவது கல்யாணம்னு கேக்குறேன்.
ஏனே பம்பு தரேன் பம்பு தரேன்றிய,
எங்க கொம்பு தேனு கூட இல்ல, பம்பு தேனா?
நீ பாருங்க சுண்டு வரல தண்ணியில வச்சுக்கிட்டு பம்பு பம்புன்ற, எங்க பம்பு இருக்குது?
யார்கிட்ட சுட்டி வர தள்ளி இருக்கு?
இந்த கர்மத்தெல்லாம் அதை கேட்கணுமா?
ஏட்டா இவ்வளவு நாள் சொல்லவே இல்லை, என்கிட்ட பார்க்கவே இல்லையா?
பார்க்கணுமா? கொடுமை எனக்கு. அண்ணே நோ ப்ளீஸ், வேணாம்.
அதுக்காக நாங்க என்ன போஸ்ட் மரத்தையா தூக்கி தொலை விட்டு விட்டு தர முடியும்?
ஏய் ஒழுக்கமா உட்காந்துக்க, நீ எனக்கு மறுமையே வேணும் தான் நான் திரும்பாமே இருக்கேன். ஆமா சரி.
ஆ.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரி
பவனி வரும் மீனாட்சி, பாசமச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
ஊருக்குள்ள வாரால தெருக்குள்ள அம்மால கூறிங்க சூடு. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி.
நினைப்பே வரல. போ.
நினைப்பொருள்னா விடுமா?
ஆமாண்ணே, சரி புடினே.
ஆமா,
நம்மளுக்குள்ள சுபா இருக்காரு. அந்த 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 இந்த சுபாஷினி வந்திருக்கிறார். ஆமா, அந்த சுபாஷினிய பாப்போம்.
ஆமா.
ஆமா அண்ணே, சூனா பணம் சூனா பணம்னா என்னண்ணே?
சூனா பானா, சூனா பானான்னா சூப்பரான பையன் அர்த்தம்.
சூப்பர் என்ன பையனா? ஏன் கரகம் அன்னைக்கு பிடிச்ச கரகம் பப்புடு முகம் ரத்த பாருங்க. எனக்கு பார்த்த வரைக்கும் கடுப்புண்டாயிருச்சு, போயிடலாமான்னு போயிருச்சு. ஆமா சரி இருக்கட்டும். தைப்பூசத்துல என்ன பிடிச்ச கரகமா அது? அண்ணே உங்கள்ட்ட ஆய்வு அண்ணே எப்படிண்ணே?
ஆ.
சக்கப்போடு போட்டானே சவுக்கு கண்ணால, சத்தியமா பார்க்கல இதுக்கு முன்னால, தங்கத்தான் முடியல ஐயோ என்னால, தாவணி நழுவது தன்னால. சக்கப்போடு போட்டானே சவுக்கு கண்ணால, சத்தியமா பார்க்கல இதுக்கு முன்னால, தங்கத்தான் முடியல ஐயோ என்னால, தாவணி நழுவுது தன்னால.
ஏம்மா ஹார்மோனிய பெட்டி வாசிக்கிட்டு இருக்கேன், குண்டியை கொண்டாந்து இங்கே வைக்கிறேம்மா.
நே
இது இது என்ன குண்டியை வைக்கிறேன்? என்ன டேபிளா அது?
இல்லைண்ணே, எங்க வாத்தியார் தீர்மானம் இப்படிதான் சொல்லி கொடுத்தார்.
என்ன குண்டியை குண்டியை பெட்டியில வைக்க சொல்லியா?
இல்ல இல்ல, இப்படி திருப்பி கொடுக்க சொன்னாரு. அண்ணே உங்களுக்கு புது பாட்டுலாம் தெரியும்.
ஆமா.
நீங்க தம்பி பையன் பாருங்க, புது பாட்டுலாம் உங்களுக்கு தெரியும் சொன்னாங்களே.
நீங்க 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 தங்கச்சியா போனதுனால சும்மா விட்டு விட்டேன்.
இல்லைன்னா
வேற வேற பொம்பளை யாராவது இருந்துச்சுனாக்கா விழுக்குன்னு உள்ள விட்டுருப்பேன். அதுக்குதான் இதை வச்சிருக்கேன். அடுத்த தடவையில அங்கிட்டு வந்துடாதே, தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், புழுக்குன்னு தள்ளிடுவேன் பாத்துக்கு.
எனக்கு நீ அண்ணன் நினைச்ச, ஆனா உன் பழக்க வழக்கம் ரொம்ப மோசமா இருக்குது, முடிச்சு விட்டீங்க போங்க.
ஆ
சரி அண்ணே, இந்த புது பாட்டெல்லாம் உங்களுக்கு தெரியுன்றீங்களே, ரெண்டு பாட்டு பாடுவீங்களா?
ஆ ஆ ஆ இதான் சுப்பா ஆரம்பம் வந்துட்டான்.
பாருங்க. அந்த ஆளு கிடக்காது, முதல்ல மூடிட்டு ஓரத்தை உள்ள போய் படுத்து கிடக்குறேன்.
அந்த வந்துட்டான்.
ஆமா, அந்த ஆள் கிடக்குறாரு, கூப்பிடுவோம்.
அதெல்லாம் சைடுக்கு சூப்பரா வந்துருவாப்ல.
ஏன்னா உங்களுக்கு புது பாட்டுலாம் தெரியுமாடா?
ஏ இரியா, அதான் கூப்பிடும்ல இரியா.
காத்து மேல காத்து கீழே.
காத்து மேல காத்து கீழே.
என்னடா சொல்ற? ஐயோ, இந்த பாட்டை தான் தொட்டேன். அதை பாருங்க, இப்படின்றா இப்படின்றா இப்படின்றா, என்னடா? எங்க காத்து மேல, அட காத்து கீழே,
ஏமா இங்க அங்க பாருமா, இரியா கூப்பிடுமியா இரியா.
அட வாசிங்கடா உன் வீட்டுல ஒழுவ. ஒழுங்கமா மூடிட்டு போய் உக்காந்துக்க. வந்தேன் அப்புறம் மாட்டு காய் அடிக்கமே அடிச்சு விட்டு போய் மூடிட்டு.
ஏய் ஏ நீ அவரை ஏய் போயிருவாருமா ஓப்படுக்கிட்டு. ஏய் வாயா, ஏய் டயாகுது வாயா.
இல்ல இப்ப நான் கூப்பிட்டேனா? நான் இப்ப கூப்பிட்டேனா நானு? அண்ணே புடினே, ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு புடினே.
என்ன
என்னண்ணே பாட்டு இது?
நீங்க என்ன பாட்டு பாடினீங்களோ அதைத்தான் பாடு.
ஏனே இதெல்லாம் ட்ரெண்டுனே.
எங்களுக்கே தெரியல என்ன பாட்டு வந்து.
சொல்றியா மாமா, சொல்றியா மாமா?
நான் அண்ணே என்கிட்ட வந்து ஊன்னு சொல்றியா இல்ல ஊப்ப சொல்றியா?
நீங்க அண்ணன்.
இந்த இருக்கிறவங்களுக்கு அண்ணன் தம்பின்னு கொஞ்சம் கூட நீ அண்ணன்னு சொல்லிட்ட என்னைய.
ஆமா
என்கிட்ட வந்து நான் சொல்றத நீ சொன்னீங்கன்னா தலகால நான் என்னத்த சொல்ல?
இல்லனே பாட்டுனே ட்ரெண்ட் பாட்டு. ஊன் சொல்றியா மாமா, ஊன் சொல்றியா?
எப்படி
ஆமாண்ணே அந்த பாட்டுனே உனக்கு தெரியாதானே?
அந்த பாட்டு அண்ணன் தான் வந்து
இந்த இப்ப சொன்னல, காத்து மேல, அட காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்து.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா?
நீ பனி நேரத்துல ஒரு மாதிரியா தான் இருக்க போல இருக்கு. உன் நினப்புக்கு நானா கிடைச்சேன்?
இல்லம்மா, நீ தான் அண்ணன் சொன்ன.
நே உன் வீட்டுல இப்ப முருகனுக்கு மாலை போட்டுக்கணும் தெரியும். அதுக்கு நான் தங்கச்சியாவா ஊன் சொல்றியா ஊன் சொல்றேன்றிய?
ஏ நீ தானம்மா அண்ணன் சொல்ற, ஊ சொல்றியா?
உன் பழக்க வழக்க தெரியல. புடிங்க மருமகனே. கருவ காட்டு கருவாய அழகா வருவாயா, முத்தம் கொடுக்கும் திருவாயா, அடி மூச்சு முட்டை திருவாயா, கருவ காட்டு கருவாயா அழகா வருவாயா, முத்தம் கொடுக்கும் திருவாயா, அடி மூச்சு முட்டை திருவாயா, ஆகுனா உனக்கு ஒரு கட்டி கட்டு ஜெயிலுக்கு ஆயுள் முழுக்க சந்தோஷத்து கருவ காட்டு கருவாயா வருவாயா.
பல பல.
அப்புறம் குழந்தை உங்களை சங்கத்து பக்கத்து பார்த்தே பல வருஷம் ஆச்சு.
ஆ அண்ணா.
கிமு கிபியில பார்த்தது இப்பதான் பாக்குறோம். சரி புடிங்க. அடி எப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை. எப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை. எல்லாம் பண்ணுற எல்லாம் பண்ணுற இந்த புள்ள உன் போல தெரியவில்லை, நானும் புரியவில்லை. சரி, பத்தி இவ்வளவு சிந்தையா கிடக்கிறேன், ஏன் போடுறீங்க?
ஆமா, எதுக்கு
போலாம்.
அது ஊரு, அது ஊர் கட்டுப்பாடுமா.
தம்பியாவது தும்பியாவது. ஆமா,
கையெல்லாம் தட்டக்கூடாதுன்னு ஊர் கட்டுப்பாடு.
ஊர் கட்டுப்பாடு. பனி நேரத்துல கையை இப்படி வச்சிருக்காங்க, குளிராம இருக்க.
ஆமா
இன்னும் கொஞ்ச நேரத்துல போனா இப்படி வச்சுக்குவாங்க.
ஆமா, அங்க போனா தான் வெது வெதுன்னு இருக்கும்.
கவட்ட கடையில போனாதான் குளிராம இருக்கும்.
அது ஆமா, அதனால அதுல உண்டி கைய வச்சுக்கிருவாங்க, யாரும் தூக்கிட்டு கீட்டு போயிடாம.
இங்க இருக்கு, இப்பயே வச்சுட்டாரு ரோஸ் கலர் சட்டை முன்னாடி. அவர் கட்ட கவட்டதான் என் கவட்ட கூட வச்சு அவங்க ரெண்டு வழக்க பத்திர சாத்திரதா.
ஆமா,
நீ நல்லா இருக்க குடும்பத்தை என்ன கும்மி அடிச்சு விட்டுற போல இருக்க.
அவர் சாமான அவர் பத்திரப்படுத்த வேணாமா? ஏமா?
அப்பா, ஆமா, அவரு பத்திரமா இருக்கணும். நாயகி கவிக்கு தூக்கிட்டு போறது போது பனி நேரத்துல.
ஆமா, அதனால அவர் சாமான அவர் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான்.
சரி, ஆமா. பூமாலை ஒரு பாவையானது.
பூமாலை ஒரு பாவையானது, பொன்மாலை ஒரு பாட்டுமானது, இது கேட்க கேட்க இனிமை,
இது கேட்க கேட்க புதுமை
யாதான் வெல்வது? பூமாலை ஒரு பாவையானது.
பூமாலை புது பாவையானது. அந்த சின்ன பையனை கூட கொல்லலாம் பாக்குற நீ. நீ இத்தம்பரிய ஆளை வச்சுக்கிட்டு அந்த சின்ன பையனை கூட்டி அமுக்கி அவனை, அதான் அவனை அமுக்கி ஆளை.
அண்ணே, அது இல்ல, அது எனக்கு அக்கா மயனே, மயன் ட்ரைனிங் கொடுக்குற இப்பதான்.
ஓ, இப்பதான் ட்ரைனிங்கே கொடுக்குற.
ஆமாண்ணே.
சரி ரைட்டு.
அழைக்கட்டுமா தாயா, அழைக்கட்டுமா?
வெக்கப்படாம ஆடுறா நீ. டேய் ஏ உள்ள கூப்பிடுறேன், உள்ளதான் ஸ்கிரீனை போட்டுக்குங்க தா, ஸ்கிரீனை மூடிக்கிறீங்க.
நீ இப்ப என் புள்ள ஏதோ ஓவர் டியூட்டி கூப்பிடுறானே, இப்ப ஏன் உள்ள கூப்பிடுறியா? ஏண்டா பப்புனு போடுறியான்னு கூப்பிட்டு வந்து நானு தாள வாசிக்க விட்டா
அது வேற ஒண்ணும் இல்ல, உன் பிள்ளைக்கு பசிச்சிருச்சு போல இருக்கு. அத வேற
அதுக்கு பால் கேட்கறக்காளே. நான் சச்சு எரும மாடா, இங்கிட்டு 4 லிட்டர் இங்கிட்டு 4 லிட்டர் வர்றதுக்கு ஏமாத்த தொலைஞ்சிடாதடா.
அதானே.
நானே ஊரை ஏமாத்துறதுக்கு என்னென்னத்தையும் வச்சுட்டு வந்திருக்கேன்.
அப்படி எதுவும் இல்லையா அப்ப?
சச்சு எரும மாடு மாதிரி அவன் பால் கேட்கிறேன் பிக்காளி பையன். நான் பப்புனு போட்டு ஆடுவேன்னு பார்த்து ஏதோ ட்ரைனிங் கொடுக்கலான்னு பார்த்தா அவன் உள்ள கூப்பிடுறேன் பாரு. ஆத்தான கூட பார்க்க சின்ன உடன் பார்க்காம சின்ன வேலையா கொடுக்கலான்னு பாக்குறேன் பாரு.
சரி அத்தாச்சி, நம்ம போகணுமே, அதுக்கு தான் கூப்பிட்டானா?
ஆப்பா ஆப்பா
இல்ல
நம்ம போனோமே அதுக்கு தான் கூப்பிடமே. நீ நக்குன வேணா நான் கேட்டேனா மூடிட்டு உட்காரு. நான் வாய கலராம உட்காரு இருந்துச்சு அப்படின்னு. அப்ப தம்பி வருமான ஐயா ஐயா ஓ ஐயா ஐயா அத்தாடி ஏங்க ஏங்க ஐயோ
ஏய் பாவடை தூக்காதம்மா, எனக்கு மூடா இருக்குடே.
அவனாச்சும் அங்கிட்டு திரும்பிட்டான். இவன் சைச்சா அப்படி இப்படி இப்படி பாக்குறேன் பாரு, பாவடி இருக்கும். ஏ கட்டப்பட்ட சட்டை என்னமோ சைச்சா தெரியுமியா, கருப்பு பேண்ட் போட்டுருக்க ஒரு இளவும் தெரியாது இங்க, ஏமாந்துடாத. இப்படி சைச்சா அவன் குனிஞ்ச மாதிரி வெக்கப்பட்டு குனிஞ்ச மாதிரி இப்படி பாக்குறேன் பாரு. ஏழே எதுவும் தெரியுதா தெரியலையாண்ணா? அப்புறம் உன்னை மந்திரிக்கணும் பாத்துக்க. சரி அப்புறம் கொழுந்து ஏ என்ன என்னமோ காப்பிய உறிஞ்சு உறிஞ்சு குடிக்கிற, பாலை குடிச்சாப்ல ஐயா மோல வர. ஓ என்னப்பா சூடா இருக்கா? அடே ஒழிப்பா, சூடா இருக்கா? சரி, அவனுக்கு சூடா இருக்கா? அந்த டீ சூடா இருக்கா? கொழுந்து டீ சூடா இருக்கா? அப்ப அத்தாச்சி உனக்கு பால் தரட்டுமா? சரி வேணாம், அவன் பாட்டுக்கு சப்புன்னு எதையோ உறிஞ்சிட்டே போறேன்.
தம்பி ஆறுமுகம்,
நீ என்னடா ரொம்ப கொனக்டியா? இவனுக்கு வேணும் போல இருக்கு சிவப்பு சட்டைக்கு. மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினைப்பே கொல்லுது. மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொல்லுது. மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பே கொல்லுது. உன்னோட ஊரு என்ன பேரு என்ன தெரியல, உன்னை கண்ட நான் என்ன பேசியிருந்தா வெளியில, என்ன ஒரு திருவிழான்னு எதுக்கு வந்தீரோ, என்ன கைப்பிடிக்க
மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது.